வணக்கம் நண்பர்களே. சரயு நதி பெருக்கெடுத்து ஓடி வர்ற அழகை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார்னு பார்ப்போம். அந்த வெள்ளம் எப்படிப்பட்டது தெரியுமா? மத யானை போல.
வெள்ளம் கதவினை முட்டி, மள்ளர் கைஎடுத்து ஆர்ப்ப எய்தி, நுதல்அணி ஓடை பொங்க, நுகர்வரி வண்டு கிண்ட, ததைமணி சிந்த உந்தி, தரீரத் தடக்கை சாய்த்து, மதமழை யானையென்ன, மருதம் சென்று அடைந்தது அன்றே.
அதாவது சரயு நதியோட வெள்ளம் மதகு கதவுகளை முட்டி மோதுதாம். உழவர்கள் எல்லாம் சந்தோஷத்துல கையை தூக்கி ஆஹா ஓஹோன்னு ஆரவாரம் பண்றாங்களாம். முன்னாடி இருந்த சிற்றோடைகள் எல்லாம் பொங்கி வழியுதாம். தேனை குடிக்கிற வண்டுகள் எல்லாம் அந்த வெள்ளத்துல நீந்திக்கிட்டு போகுதாம். ஆத்துல இருக்கிற மணிகள் எல்லாம் சிதறி ஓடுதாம். கரையில நின்ன பெரிய மரங்களை எல்லாம் தன்னோட பெரிய கைகளால அலைகளால சாட்சிட்டு ஒரு மத யானை மாதிரி கம்பீரமா மருத நிலத்துக்குள்ள நுழையுதாம். இப்போ கம்பரோட கைவண்ணத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். வெள்ளத்தை மதயானையோட ஒப்பிட்டு இருக்கார் பாருங்க, அதுதான் கம்பருக்கே உரிய சிறப்பு. யானை எப்படி மதத்தோட கம்பீரமா வருமோ அதே மாதிரி வெள்ளமும் தடைகளை உடைச்சிக்கிட்டு வருதாம். ஒவ்வொரு வார்த்தையையும் கவனிங்க. முட்டி, ஆர்ப்ப, பொங்க, கிண்ட, சிந்த, உந்தி, சாய்த்து எல்லாமே வெள்ளத்தோட வேகத்தையும் காட்சியோட பிரம்மாண்டத்தையும் கண் முன்னாடி கொண்டு வருது. பாட்டை படிக்கும்போதே நம்ம மனசுக்குள்ள ஒரு படம் வரைய முடியுதுல்ல, அதுதான் கம்பரோட வெற்றி. மதகு கதவுல மோதுற வெள்ளம், ஆர்ப்பரிக்கிற உழவர்கள், பொங்கி வர்ற ஓடைகள், வண்டுகள், சிதறுற மணிகள், சாயுற மரங்கள். ஆஹா, என்ன ஒரு வர்ணனை! இதுல ஒரு நயமான ஸ்லேடையும் இருக்கு. அதாவது ஒரே சொற்கள் வெள்ளத்துக்கும் யானைக்கும் பொருந்துற மாதிரி அமைச்சிருக்காரு. உதாரணத்துக்கு தடக்கை அப்படிங்கிறது ஆத்தோட அலைகளையும் குறிக்கும், யானையோட தும்பிக்கையையும் குறிக்கும். தறிங்கிறது கரையில இருக்கிற மரங்களையும் குறிக்கும், யானையை கட்டுற தறியையும் குறிக்கும். மொத்தத்துல இந்த பாட்டுல கம்பர் சரயு நதியோட வெள்ளத்தை ஒரு மதயானையோட ஒப்பிட்டு அந்த காட்சியோட அழகையும் பிரம்மாண்டத்தையும் அதனால ஏற்படுற மகிழ்ச்சியையும் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. கேட்டு பாருங்க, kambaramayanamத்துல நீந்த ஆரம்பிச்சிடுவீங்க.